நம்ம திருநெல்வேலி தென்காசி நான்கு வழி சாலைக்கு பக்கத்தில் மகிழுக்கு அடுத்த தென்பக்கம் பெத்தநாட்டார்பட்டி. பெத்தநாட்டார்பட்டியிலேருந்து கரிசலூர் போகிற ரோட்டு மேலே ஒரு எழுபத்தாறு சென்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரோட் ஃப்ரண்டேஜ் நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி எண்பது அடி டு இரநூறு அடி இருக்கும். இந்த க்ளீன் பண்ணி போட்டிருக்க இடம் தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். கரிசலூர் ஊர் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். ஒரு ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. ஒரு சின்ன சைஸில் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ரோட்டு மேலே உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டுச்சுன்னா இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். மொத்தம் எழுபத்தி ஆறு சென்ட் இருக்குது. முப்பது சென்டாக வாங்கிக்கலாம், ஐம்பது சென்டாக வாங்கிக்கலாம், ரெண்டாக பிரித்தும் வாங்கிக்கலாம். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. Pavoorchatramத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரும், திருநெல்வேலி தென்காசி நான்கு வழி சாலையிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லையும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். இண்டஸ்ட்ரியலுக்கும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்களுக்கு கால் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலுமே தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.